பிரபல சீரியல் நடிகை ஒருத்தவங்க சினிமா நடிக்கிறதுக்கு கமிட்டாக இருக்கிறதாக அவங்களே இன்ஸ்டாவில் பதிவிட்டிருக்காங்க. எந்த சீரியல் நடிக்கிற எந்த நடிகை அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் என்ற சீரியல் தான் சிறகடிக்க ஆசை சீரியல். இந்த சீரியலானது ரசிகர்களிடையே அதிக வரவேற்பு பெற்ற சீரியலாக தான் இருக்குது. இந்த சீரியல் அது 5 மொழியில் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அதாவது இந்த சீரியல் நடிக்கும் நடிகர் நடிகைகளும் மிகவும் பிரபலமடைந்து வராங்க. இந்த சீரியலில் வெற்றி வசந்த், கோமதி பிரியா லீட் ரோல் நடிக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் சினிமா நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்தோம் இவங்கெல்லாம் எங்களுக்கு சிறகடிக்க ஆசை சீரியல் தான் மெயின், இந்த சீரியலுக்கு அப்புறம் தான் நாங்கள் சினிமாவில் நடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது வெற்றி வசந்த் அவர்கள் எனக்கு பேர் வாங்கி கொடுத்த சீரியல் அப்படின்னா இந்த சிறகடிக்க ஆசை சீரியல் தான், அதனால் இந்த சீரியல் முடிய வரையும் நான் வேறு எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் இந்த சீரியல் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதே மாதிரி கோமதி பிரியாவும் எனக்கு இந்த சீரியல் தான் முக்கியம் சொல்லிட்டு இந்த சீரியல் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை சீரியலில் மீனாவின் தங்கை சீதா கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் தான் நடிகை சங்கீதா. இவங்க இந்த சீரியல் மட்டும் இல்லாமல் பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகின்ற மீனா சீரியலில் தேவி அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. நடிகை சங்கீதா நிஜ வாழ்க்கையில் பிடிஎஸ், அதாவது ஒரு டாக்டர் பல் மருத்துவர். இவங்களுக்கு நடிப்பில் ஆர்வம் இருந்தனால தான் சீரியல் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில நடிகை சங்கீதா இன்ஸ்டாவில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. அதாவது தான் சினிமாவில் நடிக்க கமிட்டாக இருக்கிறதாகவும் திரைப்படத்திற்கான பூஜை இன்னைக்கு சென்னையில் நடந்திருக்கு. அந்த பூஜையின் போது எடுத்த புகைப்படத்தை சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க நடிகை சங்கீதா. அது மட்டும் இல்லாமல் நடிகை சங்கீதா ரஞ்சித் இயக்கத்தில் உருவாகி வரும் குற்றம் புதிது திரைப்படத்தில் லீட் ரோலில் நடிக்க போகிறாங்களாம். இன்னும் ஒரு சில தினங்களில் இந்த திரைப்படத்திற்கான ஷூட்டிங் வேலைகளாம் தொடங்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது நடிகை சங்கீதாவின் புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் பலரும் நடிகை சங்கீதாவுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நடிகை சங்கீதா சினிமாவில் நடிக்கிறதுக்கு கம்மிட் ஆயிருக்கிறதுனால தொடர்ந்து சிறகடிக்க சீரியலில் நடிப்பாங்களா இல்லை சீரியலிருந்து விலகிடுவாங்க அப்படிங்கிற எந்த ஒரு தகவலும் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம இங்கே Red apple 2.0 subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.